வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா தர்றாங்க. இதில் ஒரு போர் ஒன்று இருக்குது. எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுக்கு அடுத்தது அரசம்பாளையம், அரசம்பாளையத்தில் இருக்குதுங்க. ஒரு ஏக்கரா தர்றாங்க. ஏக்கரா 1,70,00,000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரா எடுத்துக்கலாம். ஒரு போர் இருக்குதுங்க, சர்வீஸ் இல்லை. அரசம்பாளையத்தில் இருக்குதுங்க. அரசம்பாளையத்தில் கேட்டீங்க, அதனால் அரசம்பாளையத்தில் 1,70,00,000 ஏக்கரா சொல்கிறாங்க. பேசையில் நெகாசிபிள் ஆகுங்க. பியூர் செம்மண் காடு, ஸ்கொயராக வந்துடுங்க, நீட்டாக வந்துடும். தடை பிரச்சனையெல்லாம் இல்லைங்க. நல்லா பெரிய தடை, 23 அடி தடம். நீட்டாக வந்துக்கலாம், போய்க்கலாங்க. பூரா சுற்றி வர சைட்டுங்க. அரசம்பாளையம் ஏரியாவில் யாராவது பூமி தேடிட்டு இருந்தீங்கன்னா கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கரை கரெக்டாக பிரித்து தர்றாங்க. 1,70,00,000 ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பூமி அருமையான பூமி பாருங்கள். போர்வெல் இருக்குது. போர்வெல் ஒரு போரோடு வருதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.